வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிக்கும் 69 படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த 69 படத்தை சதுரங்க வேட்டை, தீரனின் அதிகாரம் ஒன்று, நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு பல வெற்றி படங்களை டைரக்ஷன் பண்ண எச் வினோத் அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு. நெட்டி அவர்கள் நடித்த சதுரங்க வேட்டை, கார்த்திக் அவர்கள் நடித்த தீரனின் அதிகாரம் ஒன்று, ஏ.கே. அஜித்குமார் அவர்கள் நடித்த நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு, எச் வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ண இந்த திரைப்படங்கள்லாம் எந்த லெவலுக்கு வெற்றி அடைஞ்சி மக்கள் மத்தியில் பேசப்பட்டதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிக்கிற 69 படம் ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட கதை தான் இந்த படத்தோட கதை. ஏன்னா இளைய தளபதி விஜய் அவர்களோட ஃபைனல் திரைப்படம் இந்த 69 படம் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்போவே இளைய தளபதி விஜய் அவர்கள் அரசியல் பணியில் அவர் இறங்கிட்டார். இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முழுமையான அரசியல் பணியில் அவர் இறங்க போகிறாரு. இப்போ இந்த 69 படத்தை பற்றி ஒரு முக்கியமான நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, மறைந்த தேமுதிக கட்சியின் தலைவர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் நடிக்க போறாரு. இளைய தளபதி விஜய் அவர்கள் சண்முக பாண்டியன் அவர்களை சந்திச்சு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 69 படத்தில் நீங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க அப்படின்னு இளைய தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இளைய தளபதி விஜய் அவர்களோட 69 படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.